ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செமி ஆட்டோமேட்டிக் மிஷினில் செட்டிங்ஸ் இப்படி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செட்டிங்ஸில் எல்லாத்தையும் வச்சுருக்குறோம். ஓகே, இப்போ வந்து ஹெவி இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் வந்து துணியோடைய போர்வை, பெட்ஷீட் அந்த மாதிரி இருந்தால் ஹெவியில் வச்சுக்கலாம். ஜென்டில் வந்து நம்ம மைல்டான சாரீஸ் அந்த மாதிரி நம்ம நார்மலாகவே யூஸ்வலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணியை பொறுத்த வரைக்கும் வந்து முக்கால்வாசி தண்ணி கிட்டத்தட்ட அங்கே ஒரு அவுட்லெட் மாதிரி இருக்கும். ஸோ அந்த அவுட்லெட்டோட அளவுக்கு தண்ணியை ஃபில் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து வாஷிங் பவுடர் போட போகிறோம். நான் வச்சுருக்கிற மெஷர்மெண்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கணக்குக்கு வரும். இதில் வந்து 4 ஸ்பூன் எடுத்து அந்த பவுடரை வந்து துணியோட போடுறோம். துணி கணக்குன்னு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 14 கிளாத்ஸ், அது சின்னது பெருசுன்னு இல்லாமல் ஆவரேஜாக ஒரு 14 துணிக்கிட்ட போடலாம். ஏன்னா அந்த மிஷின் வந்து 7.2 kgன்னு அங்கே வெயிட்டு போட்டிருக்கோம். இப்போ டைமை செட் பண்ண வேண்டியதான். ஸோ இந்த அளவுக்கு நான் யூஸ்வலாக பண்ணுறது. டைமை செட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ மிஷின் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு துணியாக எடுத்து வாஷிங் மிஷினுக்குள்ளே போட வேண்டியது தான். நான் சொன்ன மாதிரி இப்போது 14 துணி வரைக்கும் போடலாம். ஸோ எல்லா துணியையும் இப்போது ஆட் பண்ணியாச்சு. இப்போ டைமர் செட் பண்ண வரைக்கும் அது சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படியே சுற்றி சுற்றி அழுக்கெல்லாம் வந்து இது பண்ணி ஒரு ஸ்டேஜில் வந்து தண்ணி வந்து நல்லா பிளாக்காக இருக்கும். இப்போ வந்து ஒரு வாட்டி டைமர் வந்து முடிஞ்சு ஆஃப் ஆயிடுச்சு, தண்ணி அழுக்காக இருக்குது. திரும்ப வேணால் இன்னொரு வாட்டி நம்ம செட் பண்ணிவிட்டு சுற்ற விட்டுக்கலாம். 2 வாஷு கடையில் ஒரு 10 மினிட்ஸ் கேப் கொடுத்துக்கலாம். சோப்பில் ஊற ஊற இன்னும் கொஞ்சம் அழுக்கு நல்லா போகும். ஸோ இப்போ இந்த தண்ணியை நம்ம வந்து ட்ரைன் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து வாஷிங் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ ட்ரைன் பண்ண உடனே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து குறைஞ்சி ஃபுல்லாக ட்ரைன் ஆயிரும். இப்போ நம்ம இப்போ வந்து ட்ரைனை வந்து இப்போது ஃபில் ஆக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து துணி அலசுகிற ப்ராசஸ், ரின்சிங் ப்ராசஸ்க்கு போயிட வேண்டியது. வந்து தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் ஆகி கிளியராக ஆயிடுச்சு. இப்போது தண்ணியை வந்து திறந்து விட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து வெயிட் பண்ணணும். இந்த தண்ணி வந்து அதே மாதிரி லெவலுக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா தான் மிஷினை வந்து டைமரை செட் பண்ணணும். இப்போ தண்ணி லெவல் இந்த அளவுக்கு முக்கால்வாசி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம டைமரை வந்து 3யோ 4ஓ நமக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ டைமரை வந்து நான் வந்து செட் பண்ணுறேன். இப்போ இந்த தண்ணியோட மெஷின் வந்து சுற்ற ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த தண்ணி வந்து வந்துகிட்டே இருக்கணும். உள்ளே வர வர வந்து லெவல் வந்து மேலே வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ரொம்ப டாப்புக்கு வரும்போது என்ன செய்யணும், மேலே வந்து அந்த ட்ரெயினை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணியை கொஞ்சம் வடித்து விட்டுக்கணும். அப்போ வந்து அழுக்கு துணி கொஞ்சம் வெளியே போய் நல்ல தண்ணி வந்து உள்ளே வரும். அந்த ப்ராசஸ் வந்து பண்ணிக்கிடணும். பக்கத்துலேயே ஒரு நிமிஷம் நின்றுட்டு கொஞ்சம் தண்ணி லெவலுக்கு வந்ததுக்கப்புறமா ட்ரெயினை வந்து ஃபில்லாக்கி விட்டுறணும். இப்போ ட்ரெயின் பண்ணிவிட்டு நகண்டு போயிடக்கூடாது, தண்ணி ஃபுல்லாக இல்லாமல் போயிடும், மிஷின் சுத்த முடியாமல் கஷ்டப்படும். இப்போ வந்து ஃப்ரெஷ் வாட்டர் உள்ளே வர வர அந்த அழுக்கு தண்ணி வெளியே போக போக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த வாட்டரோடைய கலர் வந்து மாறிட்டுருக்கும். நான் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் திறந்து விட்டுருந்தேன் அழுக்கு தண்ணியை, இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இப்படியே சுற்றிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நேரம் ஆக ஆக தண்ணி கலர் கொஞ்சம் நீட்டாக ஆக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கையில் எடுத்து பார்த்துட்டு நம்ம கன்ஃபார்ம் ஆகி தண்ணி இது துணி நல்லா வாஷ் ஆயிடுச்சு, தண்ணி க்ளீனாக இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ண உடனே நம்ம ப்ராசஸ் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபில்லாக வச்சுருந்ததை ட்ரைன் பண்ணி விட்டுட்டோம்னா இப்போ எல்லா தண்ணியும் மிஷினை விட்டு கீழே இறங்கிரும். இப்போ ப்ராசஸ் முடிஞ்சிட்டதுனால ட்ரைனை வந்து ஃபில்லாக்கி வச்சிட வேண்டியது தான். இப்போ எல்லா தண்ணியும் ஃபுல்லாக வடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது வந்து ட்ரை பண்ணுற ப்ராசஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு துணியாக எடுத்து எடுத்து ட்ரையருக்குள்ளே போடணும். ட்ரையரில் போடுறதுல ஒரு சின்ன மெத்தட் இருக்குது. துணியை வந்து குமிச்ச மாதிரி போடக்கூடாது. ஒவ்வொரு துணியையும் அப்படியே லூஸ் பண்ணி ஃப்ளாட்டாக அப்படியே போட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து லெவலாக ஈவனாக இருக்கும். ட்ரையர் ரன் ஆகும்போது உங்களுக்கு வந்து எந்த சவுண்டும் இல்லாமல் ஸ்மூத்தாக வந்து ட்ரை ஆகும். இப்போது மேக்ஸிமம் ஹாஃப் அளவுக்கு துணியை ஃபில் பண்ணிவிட்டு அந்த லெவலரை போட்டு லெவல் பண்ணி அமுக்கி விட்டுறணும். அது ஈவனாக இருக்கணும். அதுக்கப்புறமா உள்ளே உள்ள ஒரு லிட் ஒன்று இருக்குது, அந்த லிட்டையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்டர்னல் லிட் ஒன்று இருக்குது, யூஸ்வல் லிட்டு, அதையும் டோட்டலாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ட்ரையருக்கு டைம் செட் பண்ணணும். சீசனை பொறுத்து, எமர்ஜென்சியை பொறுத்து நம்ம நல்லா ட்ரை பண்ணணுன்னா கொஞ்சம் லாங்காக வச்சுக்கலாம், அல்லது மினிமமாக ட்ரை பண்ணிக்கலாம். ஆவரேஜாக இந்த ஸ்பின்னரை வந்து ஒரு 2ல் வச்சுக்கலாம். ஸோ இப்போ சுற்றி முடிச்சிருச்சு. இப்போ உங்களுக்கு துணி ட்ரை ஆயிடுச்சு. இப்போது அந்த லெவலர் எடுத்து வெளியில் வச்சுட்டு இப்போது ஒவ்வொரு துணியாக எல்லாம் நல்லா புழிஞ்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு துணியாக எடுத்து காயப்போட வேண்டிதான். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு பேட்சையும் அதே மாதிரி எடுத்து திரும்ப அதையும் எடுத்து ட்ரை பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி தான் வாஷிங் மிஷினில் நம்ம செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் இந்த ப்ராசஸ் வச்சு தான் நம்ம துணியை வந்து துவைக்கிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.